வாய்ப்பு உருவாக்கப்படும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அதை அரசு சட்டமாக்க செய்தவன். அப்ப என்னுடைய பணிகள் எல்லாமே இங்க கூட நம்முடைய அம்மா, நம்முடைய மனோகரன், நம்முடைய இங்க பேசி எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய விஜய் ஆனந்த் போன்றவர்களெல்லாம் குறிப்பிட்டார்கள். இந்த தமிழ் சமூகத்தின் இந்த அங்கீகாரம் வேல்முருகனாகி எனக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் ஒரு மாற்று அரசியலை, தூய அரசியலை, நேர்மையான அரசியலை, இந்த மண்ணுக்கான, மக்களுக்கான, மொழிக்கான, இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற மொழிவழி சிறுபான்மையர் உள்பட அனைத்து மக்களுக்குமான ஒரு அரசியலை இந்த மண்ணில் நாங்கள் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். நான் 6 முறை தேர்தல் களத்தை சந்தித்து 3 முறை வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்ற 3 காலகட்டத்திலும் இந்த சமூக மாற்றத்திற்கான பல்வேறு சட்டங்களை பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். மணல் குவாரிகளை அரசுடைமையாக்கியது, மழைநீர் சேகரிப்பு திட்டம் தருவது, ஏழை எளிய குழந்தை செல்வங்களுக்கு மாலை நேர கல்வி கூடங்கள் திறப்பது, இதுபோன்று பல்வேறு மாற்று சிந்தனைகளை மோனோ ரயில் ஏற்புடையதல்ல மெட்ரோ ரயிலை கொண்டு வந்து மக்களுடைய நெருக்கடியை தீர்க்க வேண்டும், பாதசாரிகளுக்கு தனி வழி, மிதிவண்டியிலே பயணிப்பவர்களுக்கு தனி சாலைகள் என்று பல்வேறு ஆலோசனைகள் என்னால் முன்வைக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக நாம் இங்கு பதிவு செய்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழர்கள் என்றால் தமிழில் பேசினா அது ஏதோ தவறு அல்லது அது ஒரு இழிவு, அப்படி ஆங்கிலத்தில் பேசினால்தான் பெருமை, நாம் வந்து ஒரு பெரிய இடத்தை சார்ந்தவர்கள் என்று நாம் எண்ணிக்கொள்கிற ஒரு நிலை இருக்கிறது. அது அல்ல. இங்கு எனக்கு முன்னால் பேசியவர்கள் குறிப்பிட்டது போல் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கையில், சிந்திக்கையில், எண்ணங்களில் கனவு. ஒரு பிள்ளை செல்வம் இரவு நேரத்தில் எந்த மொழியில் கனவு காண முடியும்? அவருடைய தாய்மொழியில் தான் கனவு காண முடியும். ஆக அந்த தாய்மொழி, தாய் வழி, தமிழ் வழி, அந்த தமிழ் வழி கல்வி இன்றைக்கு பெரும்பான்மையா இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை கல்வி முறை இருக்கு பாருங்க. ஆங்கிலோ இந்தியன், சிபிஎஸ், இன்டர்நேஷனல் மெட்ரிகுலேஷன்ஸ், அப்புறம் எத்தனை எத்தனை அந்தந்த ஊர்ல, அப்புறம் நம்முடைய அரசனுடைய சமச்சீர் கல்வி முறை. ஆக நான் சட்டமன்றத்தில் கருத்து எடுத்து தொடர்ந்து போராடி வருகிறேன். அருகாண்மை பள்ளி கல்வி முறை வேண்டும். இங்க முதலமைச்சர் பையனா இருக்கலாம், எம்பி பையனா இருக்கலாம், எம்எல்ஏ பையனா இருக்கலாம், கலெக்டர் பையனா இருக்கலாம், கமிஷனர் பையனா இருக்கலாம், சாதாரண ஏழை கூலி தொழிலாளி வீட்டு பிள்ளையாக இருக்கலாம். அனைவருக்கும் சமமான சம வாய்ப்புள்ள ஒரு கல்வி. அது மாதிரி நெய்பர் ஸ்கூல் சிஸ்டம் மேலை நாடுகளில் இருக்கிறது. அதே மாதிரி தாய்மொழி வழி கல்வி அது மேலை நாடுகளில் இருக்கிறது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் தான் இங்கே வந்து 5-6 முறை கல்வி முறைகள் இருக்கிறது. அதனால் நம்முடைய குறிப்பாக இங்கே இருக்கிற இந்த 70 குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு தான் நம்முடைய இயக்குனர் சமுத்திரகனி அவர்கள் குறிப்பிட்டது போல நாம் நன்றி சொல்லணும். துணிந்து முடிவெடுத்து இந்த திருவள்ளுவர் தமிழ் பள்ளியை தேர்வு செய்து உங்கள் பிள்ளை செல்வங்களை எங்கள் அம்மா இறை பொற்கொடி அவர்கள் கரங்களில் ஒப்படைத்திற்காக உங்களுக்குத்தான் நாங்கள் நன்றி சொல்லணும். அப்ப நான் சின்ன குழந்தையா படிக்கும்போது பள்ளியில படிச்ச அந்த பாடங்கள், திருக்குறள்கள், செய்யுள்கள், தலைவர்களை பற்றிய பேச்சு, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற போது எங்களுக்கு திரும்பவும் வருகிறது. எங்களை நினைவுபடுத்திக் கொள்ளுகிறோம். இன்னைக்கு பேசிய ஒவ்வொரு குழந்தை செல்வங்களும் எவ்வளவு அற்புதமாக அந்த தமிழை கையாண்டார்கள். ஒரு எழுத்து பிழை இல்லாம, ஒரு பிசர் இல்லாம, ஒரு தட்டு தடங்கள் இல்லாம, அவங்க ஆசிரியர் பெருமக்கள் அவர்கள் பயிற்றுவித்திருந்தாலும் கூட அதை அப்படியே உள்வாங்கி தன்னுடைய சிந்தனையிலிருந்து வெளியே வர செய்வதுதான் நம்முடைய தாய் வழி தமிழ் வழி கல்விக்குரிய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த சிறப்பு. அந்த சிறப்பை நம்முடைய குழந்தை செல்வங்கள் மிகச்சிறப்பாக இவங்கெல்லாம் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல பண்புள்ளவர்களாக, தலைமை பண்புள்ளவர்களாக பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையர்களை, உறவுகளை, தாத்தா பாட்டிகளை போற்றக்கூடியவர்களாக, சமூகத்தில் நடக்கின்ற தீங்குகளை, அநியாயங்களை, அக்கிரமங்களை தட்டி கேட்கக்கூடியவர்களாக, சமூகத்தில் அவலத்திற்கு எதிராக களங்காண வேண்டும் என்கிற உணர்வை பெறக்கூடியவர்களாக இதுபோன்று தமிழ் வழி பள்ளியில் படிக்கின்ற குழந்தை செல்வங்களுக்கு இயல்பாகவே அவருடைய மனங்களிலே அந்த மாற்றம் வரும். ஆக அந்த மாற்றத்தை தருகின்ற, சமூக மாற்றத்தை தருகின்ற இது போன்ற பள்ளிகளை நடத்துகின்ற நம்முடைய அம்மா உள்ளிட்ட, நம்முடைய செயலர் நம்முடைய திருமலை உள்ளிட்ட இதற்காக பங்கெடுத்து பணி செய்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறி, நம்முடைய சமுத்திரகனி இயக்குனர் அவரு வெற்றிமாறன், சேரன், தங்கர் பச்சான், இந்த மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 5-6 தமிழ் இயக்குநர்கள் இருக்கிறாங்க. இந்த தமிழ் சமூகத்தின் பெருமையை, மொழியின் பெருமையை, உழைப்பின் பெருமையை, கூட்டு குடும்ப வாழ்க்கையின் அர்த்தத்தை என்னுடைய இயல்பான முறையில் இந்த தமிழ் சமூகம் வாழ வேண்டும் என்பதை, சமூகத்தில் நடக்கின்ற அநியாயங்களை, அக்கிரமங்களை, சட்டங்களை விசாரணை என்கிற ஒரு படத்துல அவர் எப்படி காட்சிப்படுத்தியிருப்பார்லாம் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு படைப்பாளி என்பவன் இந்த சமூகத்தில் நடக்கிற தீங்குகளுக்கு, அநீதிகளுக்கு, அக்கிரமங்களுக்கு எதிராக படைத்து அந்த மக்களிடங்களை கொண்டு சேர்ப்பது. ஆனா என்ன பெரிய கொடுமைன்னா, அந்த மாதிரி படைப்புகளை, அந்த மாதிரி படைப்பாளிகளை இந்த சமூகம் போற்றி கொண்டாடாது. ஆனா ஒண்ணுமே இருக்காது, 2 டான்ஸு, 2 பாட்டு, 2 இப்படி இப்படி பேண்ட்டை கீச்சு விட்டுக்கிறது, தலையை விரிச்சு விட்டுக்கிறவங்களுக்கு கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் என்று சொல்லக்கூடிய ரசிகர்கள். முதல் காட்சி பார்க்கறது, மண் சோறு சாப்பிட்றது, மொட்டை அடிச்சுக்கிறது, வேப்பலை உட அமைச்சிக்கிறது, நடைப்பயணம் போய் அந்த படம் 100 நாள் வெற்றிக்காக இவர்கள். ஆனா இந்த சமூக மாற்றத்திற்காக சிந்திக்கின்ற, இந்த சமூக மாற்றத்திற்காக உழைக்கின்ற எண்ணற்ற படைப்பாளிகள். இப்ப சமுத்திரகனி இருக்காருன்னா அவருடைய படைப்புகளை மக்கள் அங்கீகரிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும். அந்த கலைஞனை, அந்த எழுத்தாளனை, அந்த வசனகர்த்தாவை, அந்த இயக்குனரை, அந்த நடிகனை இந்த சமூகம் அங்கீகரிக்க வேண்டும். ஆனா இந்த சமூகம் யாரை அங்கீகரிக்குது? குஷ்புக்கு கோயில் கட்டிட்டு இருக்கு.
நமிதாவுக்கு சிலை வச்சுக்கிட்டு இருக்கு, நயன்தாராவுக்கு ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவரை கொண்டாடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இது போன்ற இழிவான செயல்களை நம்ம தமிழ் சமூகம் செய்யக்கூடாது. அவர்கள் நல்ல படைப்பாளிகள், நல்ல நடிகர்கள், நல்ல கதாநாயகர்கள், நல்ல கதாநாயகர்கள் என்று சொன்னால் அவர்களை நம்முடைய தமிழ் சமூகம் கூட்டி அங்கீகரித்து பாராட்டி மகிழ்வித்து சபையில் நிறுத்தி அவர்களுக்கான மதிப்பளித்தல் செய்து இன்னும் சமூக மாற்றத்திற்கான அவருடைய பங்களிப்பை தமிழ் சமூகம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நிலைமைக்கு வரணும். ஆனா இங்க என்ன ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருக்கிறது, ரசிகத்தன்மையோடு கடந்து செல்வது, அது ஒழிக்கப்பட வேண்டும். அதை சமுத்திரக்கனி, வெற்றிமாறன் போன்றவர்கள் தான் இன்றைக்கு பல்வேறு மாற்றங்களை இந்த தமிழ் சமூகத்தில், தமிழ் சினிமாவில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற இயக்குநர்களை இன்னைக்கு ஏன் எத்தனையோ சினிமாக்காரங்க இருக்காங்க. இங்க கூட சமுத்திரக்கனியை விட இன்னும் நிறைய அரிதாரம் பூசிய மிகச்சிறப்பான நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூட்டம் வந்தா இன்னும் நிறைய பொதுமக்கள்லாம் கூடுவாங்க. ஆனா நம்முடைய திருமலை அவர்களும் நம்முடைய பொற்குடி அம்மா அவர்களும் இந்த பள்ளியினுடைய நிர்வாகமும் ஏன் சமுத்திரக்கனியை தேர்வு செய்தது என்று சொன்னால், சமுத்திரகனி தமிழ் சமூகத்தின் மாற்றத்திற்கான கருத்துக்களை, குடும்ப கூட்டு உறவுகள் வாழ வேண்டும், என் மொழி, என் நாடு, என் இனம், என் இனத்தின் வரலாறு, என் இனத்தின் பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, இலக்கியம், இலக்கணம், வளம் இவை அனைத்தும் சிதையாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகின்ற சில படைப்பாளிகள் ஒருவராக அவர் இருக்கிறார், இருந்து கொண்டு இருப்பார் என்கிற நம்பிக்கையில் தான் அவர் வந்து பார்த்தோன்னே ஒரு பெரிய ஒரு நடிகர், ஒரு இயக்குனர், ஒரு படைப்பாளி, ஒரு சினிமா தரமான ஆள்லாம் இல்லாம சகஜமா அந்த குழந்தைகளோட பழகுது. ஒவ்வொரு குழந்தை செல்வத்துடைய தனித்திறமை அவருடைய செல்போன்ல அதை படம் பிடிச்சி அதை அப்படி அவரே இங்க வந்த உடனே ஒரு குழந்தையா மாறிட்டார். இதுதான் இந்த தாய்மொழி வழி கல்விக்கும் இந்த தமிழ் வழி பள்ளி கல்விக்கும் உரிய சிறப்பு. இதுவே நீங்க ஆங்கில பள்ளி, சிபிஎஸ் பள்ளி ஆண்டு விழாவுக்கு போங்க, அங்க போனீங்கன்னா என்ன நடக்கும்? நீ ரெடியா நான் ரெடியா பாட்டு ஓடும். அதுக்கு இந்த பச்சை குழந்தைகளை ஆட விடுவாங்க. எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி என்று என் பச்சை குழந்தைகளை ஒரு பெண் எப்படி பூப்படைந்தால் என்பதை உதட்டசைவில் அசைக்க சொல்லி கலர் கலரா பூக்கள் கொட்டும் ஒளி காட்சிகள் அமையும். அதற்கு என் பிஞ்சு குழந்தைகளை ஆட சொல்வார்கள். அந்த அநாகரிக பாட்டுகள்ல அருவருக்கத்தக்க வசனத்துக்கு வாய் அசைவு இங்கு இல்லாமல் என் தமிழுடைய பெருமையும் என் தமிழ் சமூகத்தின் பெருமையும் என் தமிழ் சமூகத்தின் இலக்கியம் இலக்கண வளங்களையும் என் குழந்தை செல்வங்கள் வாய்களால் உச்சரிக்கப்பட்டு கொண்டது என் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. அதுதான் உண்மையான தமிழ் வழி பள்ளியின் சமூக பணி, தமிழ் சமூகத்தின் மாற்றத்திற்கான அறப்பணி. அந்த பணியை நம்முடைய திருவள்ளுவர் தமிழ் பள்ளி மிகச்சிறப்பாக செய்து வருகிறது. அந்த வகையில் இந்த பள்ளி வளர்ச்சிக்கு இது போன்றவர்கள் தளர்வடைந்து விடக்கூடாது என்பதற்காக நான் கடந்த 2 முறை 10 ஆண்டு காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த போதும் என்னுடைய மாத சம்பளத்தை முழுவதுமாக இது போன்ற தமிழ் பணி சமூகத்திற்காக அர்ப்பணித்து உதவி செய்து வருகிறேன். கடந்த மாதம் கூட நம்முடைய பாவலர் தமிழ் களத்துக்கு சென்று இது போன்று பேசிக் கொண்டிருந்தோம். திடீரென்று மின்சாரம் தடையாகிவிட்டது. ஆனால் இந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் யாரிடமும் எதற்கும் நாங்கள் கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், துயரப்படுறோம், எங்களுக்கு பொருளாதார உதவி கொடுங்க அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. என்னங்கன்னு கேட்டேன். இந்த ஆல்டர்னேட்டர்னு சொல்லுவாங்களே, ஜென்ரேட்டர், மின் தூக்கி இருக்கான்னு கேட்டேன். இல்லை, நாங்கள் அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு ஐயாவை கேட்டேன். அதுக்கு ஒரு 1 ரூபா ஆகுன்னாரு. சரி, கவலைப்படாத, இந்த மாதம் வேல்முருகனுடைய சம்பளம் தமிழ் களத்தினுடைய மின்மாற்றிக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னேன். அதுபோன்று இது தேர்தல் மாதம், இப்போது கொடுத்தால் தேர்தல் வழக்கை நான் சந்திக்க நேரிடும். ஆதலால் எதிர்வரும் என்னுடைய சட்டமன்றத்திற்கான ஒரு ஆண்டு ஒரு மாதத்திற்கான ஊதியம் 1 லட்சம் ரூபாய். அதை எதிர்வரும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இந்த பணி இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு தருகிறேன் என்கிற அந்த உறுதிமொழியை இங்கு நான் தருகிறேன். இந்த உறுதிமொழியை கொடுத்து மேடவாக்கத்தில் இருக்கிற வாக்காளர்களின் வாக்கை கவர்வதற்கு அல்ல, இந்த மேடவாக்கத்தில் இருக்கிற இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லா என் தாய்மார்கள் எல்லாம் பார்க்கிறேன். ஏதோ ஒரு கிராமத்திலிருந்து இந்த சென்னையில் வந்து தங்கி தன் பிள்ளை பிள்ளைகளை படிக்க வைத்து மானத்தோடு வாழ வேண்டும் என்பதற்கான இருக்கிற முகங்கள் இது. எதுவும் பணக்கார மேட்டுக்குடி முகங்கள் அல்ல, அல்லது குறைந்தபட்சம் ஒரு நடுத்தரத்தில் இருக்கிற மாதம் ஒரு 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய முகங்கள் அல்ல. ஆக இந்த ஏழை எளிய இந்த போன்ற நம்முடைய இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள் அவர்கள் தங்கள் பிள்ளை செல்வங்களை இன்னைக்கு சாதாரண கிராமத்தில் இருக்கிற ஒரு தாய் கூட தன்னுடைய பிள்ளை ஆங்கிலம் சரளமாக பேசணும், பேசட்டும். நீங்க ஆங்கிலம் கற்றுக் கொடுங்க, ஹிந்தி கற்றுக் கொடுங்க, நீங்க எல்லா உலகத்துல ஜப்பனீஸ் கற்றுக் கொடுங்க, எல்லா மொழிகளும் கற்றுக் கொடுங்க. ஆனால் எல்லா மொழிகளுக்கும் தாயாக இருக்கின்ற என் தாய்மொழி தமிழை கற்றுக் கொடுத்து விட்டு அதற்கு பிறகு கூடுதலாக உங்க பிள்ளை செல்வங்கள் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளட்டும். நாங்கள் பிரிதொரு மொழிக்கோ பிரிதொரு இனத்திற்கோ எதிரானவர்கள் அல்ல. ஆனால் என்னுடைய தமிழர் நிலத்தில், என்னுடைய தாய் நிலத்தில் என் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்பு உரிமை திட்டமிட்டு மறுக்கப்படுவதை எதிர்த்து களங்காணுகிறோம். திட்டமிட்டு என் தமிழ் மொழிக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு நிதியை தர மறுத்து, எங்கள் செம்மொழி ஆய்வு நிறுவனத்துக்கு 1 ரூபாய் தர மறுத்து, செத்த மொழி நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு 1000 கோடி ரூபாய் ஆண்டுக்கு நிதிநிலையில் ஒதுக்குகிறீர்களே, அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், கேட்கிறோம். ஆக அந்த வகையில் இந்த பள்ளி மேலும் மேலும் சிறப்படைய வேண்டும், விரிவடைய வேண்டும். இந்த பள்ளி தொடர்ச்சியாக இயங்குவதற்கு, நடத்துவதற்கு நம்முடைய தமிழக அரசு எந்த விதங்களிலெல்லாம் உதவ வேண்டுமோ அதற்கான கோரிக்கைகள் நம்முடைய தாயிடமிருந்து எது வரப்பெறுகிறதோ அத்தனையும் எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் உங்களின் கோரிக்கையாக ஏனைய என்னுடைய தாய் வழி தமிழ் வழி பள்ளி கல்வியின் சார்பாக முன்வைத்து அதை கொள்கை ரீதியாக அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை கண்டிப்பாக நான் கொடுப்பேன் என்கிற வாக்குறுதியும் இந்த நேரத்திலே தந்து இந்த பள்ளி 33 ஆண்டு விழாவை இன்றைக்கு நிறைவு செய்து 34ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய பணி செய்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், உதவி செய்கின்றவர்கள், கொடையாளர்கள், இங்கே இந்த பகுதியிலே இது போன்ற விழாக்கள் நடக்கின்ற போது பொதுமக்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு இருந்தாலும் கூட ஒரு தமிழை நேசிக்கின்ற ஒரு குடும்பம் நடத்துகிற பள்ளி விழா என்கிற அடிப்படையிலே இப்பகுதி மக்களுடைய பூரண ஒத்துழைப்போடு இந்த பள்ளி மிகப்பெரிய ஒரு பள்ளியாக மாற வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு ஆதரவாக நாம் தோள் கொடுப்போம், துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிமிடம் வரையிலும் அமைதி காத்து அருள் கூர்ந்து அமர்ந்திருந்த அத்தனை என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், என் தாய்களுக்கும், குழந்தை செல்வங்களுக்கும், வருகை தந்த அனைத்து தமிழ் சான்றோர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.